அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே முருகனுக்கு வந்து இந்த ஒரு காய் வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடைகள் நீங்கும், கடன் பிரச்சனை தீரும். இந்த நாள் வந்து தேய்பிறை சஷ்டி, வெள்ளிக்கிழமை என்று தேய்பிறை சஷ்டி. இந்த நாளன்று முருகனுக்கு நெய் தீபம் ஒன்று ஏற்றி வைத்துக்கோங்க. நீங்கள் வெற்றிலையில் கூட நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரே ஒரு வெற்றிலை வைத்து அதற்கு மேலே ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வந்து முருகனை மனதார உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அதற்கப்புறம் நம்ம செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா, வருமானம் அதிகரிப்பதற்காக நம்ம செய்ய வேண்டியது ஒரு மஞ்சள் நிற துணி அல்லது சிவப்பு நிற துணி எடுத்துக்கொள்ளலாம். சிவப்பு நிற துணி கூட ரொம்ப பெஸ்ட்டு தான். அதை எடுத்து வச்சுக்கோங்க. சதுரமாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு ஜாதிக்காய், ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், ஒரு பச்சை கற்பூரம் துண்டு, இந்த மூன்றையும் சேர்த்து நீங்கள் முடிச்சு போல் கட்டி நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது அந்த விளக்கு பக்கத்தில் வச்சு வழிபாடு செய்துக்கோங்க. செய்துட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும், சம்பள உயர்வு வந்து கிடைக்கும். இந்த ஜாதிக்காய் வந்து ஈர்க்கும் தன்மை கொண்டது, பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. ஜாதிக்காய் வைத்து நம்ம பரிகாரம் செய்யும்போது நமக்கு வந்து பணம் வந்து பெருகும், கையில் வந்து பணம் நன்றாக தங்கும். குழந்தை பாக்கியம் வேண்டும் நினைக்கிறவங்க கூட இந்த ஜாதிக்காய் பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் வைத்து இந்த பரிகாரம் செய்யணும். இந்த வேண்டுதல் வைத்து எனக்கு இந்த வேண்டுதல் நடக்கணும் முருகா அப்படிங்கிறத நீங்கள் வந்து மனமுருகி வேண்டிக்கோங்க. பண பிரச்சனைக்காகவும் நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம், குழந்தை பாக்கியத்திற்காகவும் நீங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளார நீங்கள் இந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். முருகனுக்கு வந்து கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறும். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து ஓம் சரவண பவ மந்திரம் சொன்னாலே போதும். முருகனுடைய மூல மந்திரம் சொல்லலாம். எளிமையான மந்திரம் ஓம் முருகா போற்றி அல்லது ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து மனமுருகி நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா முருகன் அருளால் உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். இந்த ஜாதிக்காவை நாம் எப்போ எடுக்க வேண்டும் அப்படின்னா ஒரு ஒன்பது நாட்கள் கழித்து, ஒரு ஐந்து நாட்கள் கழித்து செவ்வாய்க்கிழமை இல்லாமல் நீங்கள் இந்த நன் ஜாதிக்காய் எடுத்து நீங்கள் ஓடும் தண்ணீரில் விட்டுலாம். அந்த நாணயம் வந்து மற்ற பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த சிவப்பு நிற துணி வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு மற்ற ஏதாவது பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு, எளிமையான பரிகாரம் தான். நீங்கள் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நெய்வேத்தியமாக தேன் ஒரு ஒரு டம்ளர் பாலில் தேன் கலந்து வைத்தா கூட போதும். முருகனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் பிடித்தமானது தேனும் பாலும். அப்படி இல்லை அப்படின்னா திணை மாவு பிடிக்கும். மற்ற நெய்வேத்தியம் மாதுளம்பழம், வாழைப்பழம், சில்லைப்பாக்கு இந்த மாதிரி வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான். நினச்சது நினைத்த போல் நடக்க வைக்கும். கடன் பிரச்சனை இருப்பவர்களும் இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது கடன் பிரச்சனை தீரும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.